நீங்கள் யார்? சாத்தியக்கூறுகளை அடையாளம் காணுதல். வெற்றிகரமான ஆன்லைன் வணிகத்தை உருவாக்க உங்களுக்கு ஒரு சூப்பர் கூல் அல்லது உயர் தொழில்நுட்ப யோசனை தேவையில்லை. உங்களுக்கு தேவையானது நீங்கள் ஆர்வமுள்ள ஒன்று மற்றும் மற்றவர்கள் வாங்கும் ஒன்று. தொடங்குவதற்கு ஒரு நல்ல இடம் நீங்கள் விரும்பிய அல்லது கனவு கண்ட தயாரிப்புகள் அல்லது சேவைகள். நீங்கள் சிறிது ஆராய்ச்சி செய்தவுடன் அதை சுருக்கிக் கொள்ள உங்கள் யோசனையை விரிவாக வைத்திருங்கள். லப் பிராண்ட் பயணப்பைகளின் வரலாற்றை கவனியுங்கள். 2004ஆம் ஆண்டில் ஒரு இளம் தம்பதியினர் டெக்சாஸின் டல்லாஸிலிருந்து ஒன்ராரியோவின் டொராண்டோவிற்கு பயணம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் 23 மணி நேர சாலை பயணத்தில் வேடிக்கையான வண்ணங்களில் சூப்பர் ஒழுங்கமைக்கப்பட்ட பயணப்பைகளுக்கான ஒரு யோசனையை அவர்கள் கொண்டு வந்தனர். அவர்களின் யோசனை பல மில்லியன் டாலர் நிறுவனமாக மாறியது. இது ஓப்ரா போன்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் வூ மற்றும் குட் ஹவுஸ்கீப்பிங் போன்ற பத்திரிகைகளிலும் இடம்பெற்றுள்ளது.